Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த மண்ணிலிருந்து மகாகவி பிறந்த இந்த நாளில் அவரை நினைக்க வேண்டும். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று அற்புதமாக தமிழை போற்றி பாமர மக்களுக்கும் எளிய முறையில் தமிழை தந்த பாரதியை நினைக்க வேண்டும். செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கும் தானே என்று, நன்னிலை உனக்கிலே எனக்கும் தானே என்று சொன்ன புரட்சி கவிஞர் பாரதிதாசனை உலக புகழ் புகழ் பெறுகிற கவிஞராக மாற்றியதற்கு முக்கிய காரணம் மகாகவி பாரதி. பத்தாண்டு காலம் புதுச்சேரியிலே வாழ்ந்து எங்கிருந்தோ வந்தார் அவர். பாரதி எங்கிருந்தோ வந்தார். பத்தாண்டு காலம் புதுச்சேரியில் வாழ்ந்து எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்பான், இங்கு இவனை நான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், ஏராளமான தமிழ் கவிதைகளால் பாமர மக்களுக்கு புரிய வைத்த அற்புத மகா கவிஞன் பாரதி பிறந்த நாளில் நினைக்க வேண்டும். இதே டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு எட்டயபுரத்திலே பிறந்த முண்டாசு கவிஞனை நினைக்க வேண்டும். செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே திருவல்லிக்கேணி ஏனை மோதிய காரணத்தினால் நோய்வாய்ப்பட்டு நம்மை எல்லாம் பிரிந்த மகாகவி பாரதியை அவர் சிந்தித்த வார்த்தைகள் ஏராளம் இருக்கிறது, ஏராளம் இருக்கிறது. எவ்வளவு வார்த்தைகளை சிந்தித்திருக்கிறார். பேசா பொருளை பேச துணிந்தேன், பேசாத பொருளை பேச துணிந்தேன், கேட்காத வரத்தை கேட்க துணிந்தேன். பேசா பொருளை பேச துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க துணிந்தேன். மண் மீது உள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புற்பூண்டு, மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்புற்றுடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும் தேவதேவா.
யாவும் யார் என்னென்ன மண் மீது உள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புற்பூண்டு, மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்புற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும். தேவதேவா இறைவனை வேண்டுகிறார். காக்கை சிறகினிலே நந்தலாலா உன் கரிய நிறம் தோன்றுதடி நந்தலாலா, பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா உன் பச்சை நிறம் தோன்றுதடி நந்தலாலா. அதைத்தான் விலங்குகளை, பறவைகளை, நாய் வாலை குழைத்து வரும் நாய்தான் இது மனிதனுக்கு தோழனடி பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. பாலை பொழிந்து தரும் பசு நல்லதடி பாப்பா என்று சொன்னார். அதுதான் மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புற்பூண்டு, மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்து இன்புற்று நன்றுடன் அன்புடன் இணங்கி வாழ வேண்டும் என்று அற்புதமாக நம்முடைய மகாகவி பாரதி என்னென்ன சொல்லியிருக்கிறார். நாமெல்லாம் மரத்தை பார்க்கிறோம், மரத்தினுடைய இலையை பார்க்கிறோம், நிறத்தை பார்க்கிறோம். ஆனால் பாரதி எப்படி பார்க்கிறான்? பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா உன் பச்சை நிறம் தோன்றுதடி நந்தலாலா. எவ்வளவு அற்புதமாக அவர் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேறி ஆயுதம் கொழுந்தேயனும் இச்சுவை தவிர யான் போ இந்திர லோகமாலும் அச்சுவை விருதும் வேண்டேன் அரங்குமான் நகரலான் என்று ஆழ்வார் பாடினரை அதை மனதிலே உள்வாங்கி சொல்லியிருப்பார் எனக்கு தெரியாது. பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா உன் பச்சை நிறம் தோன்றுதடி நந்தலாலா. நாமெல்லாம் மரத்தை பார்க்கிறோம். வாழை மரத்தை பார்த்தால் எப்போது வாழை குலை வரும், தென்னை மரத்தை பார்த்தால் எப்போது இளநீ கிடைக்கும், மாமரத்தை பார்த்தால் எப்போது மாம்பழம் கிடைக்கும், இப்படி பலாப்பழத்தை பார்த்தால் எப்படி பலாப்பழம் கிடைக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் மரத்தை பார்க்க, பச்சை நிறத்தை பார்க்கிறார், கண்ணன் ஞாபகம் வருகிறது. இன்று புதிதாய் பிறந்தோம், இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவிர் எண்ணமதை தினமுற திண்ணமுற இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்று இருந்து வாழ்வீர் தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வரா. என்று புதிதாய் பிறந்தோம்.
ஃபாஸ்ட் is fast என்று புதிதாக பிறந்தோம் சொல்லுகிறாரே மகாகவி பாரதி. சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அற்புதமான மகாகவி பாரதி நமக்கு கிடைத்திருக்கிற அற்புதமான ஒரு தத்துவ கவிஞர். தமிழ் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அற்புதமாக நமக்கு தமிழ் மொழியை உலகெங்கும் பரவச் செய்தவர். ஒன்பது மொழிகள் அவருக்கு பேச தெரியும். ஒன்பது மொழிகள் அவருக்கு பேச தெரியும். சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஒன்பது மொழிகள் பேச தெரிந்த பாரதிதான் சொல்கிறார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த புலகளிலே வள்ளுவனைப் போல், இளங்கோவை போல், கம்பனை போல் இந்த பூமிதனில் கண்டதில்லை என்று சொன்னார். அற்புதமான நம்முடைய மகாகவி பாரதியினுடைய வரிகளை நாம் படிக்கின்ற போது அவ்வளவு சிறப்பு, அவ்வளவு சிறப்பு. மோகத்தை கொன்றுவிடு, மோகத்தை கொன்றுவிடு அல்லா என்ற மூச்சினை நிறுத்திவிடு, தேகத்தை சாய்த்து விடு அல்லாதில் சிந்தனை மாய்த்து விடு, யோக திரித்து விடு அல்லால் என்றன் ஊனை சிதைத்து விடு, ஏக திருத்துலகம் இங்குள்ள யாவையும் செய்பவளே சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாரையும் நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் அறைவதுண்டோ சொல்லடி சிவசக்தி என்று சிவசக்தியை பார்த்து கேட்டவர். அப்பேற்பட்ட மகாகவி பாரதி பிறந்த நாளில் நாம் நினைக்க வேண்டும், எவ்வளவு அற்புதமான கவிஞர் நமக்கு கிடைத்திருக்கிறார். நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு உதாரணமாக உலகமே பாராட்டக்கூடிய அளவுக்கு வள்ளுவரை விட பல மடங்கு பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் பெண்களுக்கான விடுதலை வாங்கி வர வேண்டும் என்பதற்காக அற்புதமாக கவிதைகளை செய்த மகாகவி பிறந்த நாளில் அவரை போற்றுவோம், அவரை வணங்குவோம், மலரஞ்சலி செலுத்துவோம் என்பதை உணர வேண்டும். எவ்வளவு அருமையான பாடு. பூட்டை திறப்பது கையாலே, பூட்டை திறப்பது கையாலே, மனம் திறப்பது மதியாலே. பூட்டை திறப்பது கையாலே, மனம் திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, பண் நல்ல பண், என்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. எப்படி பெண்ணுக்கு எவ்வளவு பாடம் பாருங்க. பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனம் திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, என்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. பெண்ணால தான் இந்த வீட்டை சிறப்பாக ஆக்க முடியும். ஏட்டை துடைப்பது கையாலே, மன வீட்டை துடைப்பது மெய்யாலே, வேட்டை அடிப்பது வில்லாலே, அன்பு கோட்டை கிடி பிடிப்பது சொல்லாலே. அற்புதமாக காட்டை அடைப்பது மனதாலே. இந்த எவ்வளவு பாடலை பாடிக்கொண்டே இருக்கு. அப்பேற்பட்ட மகாகவி பாரதி பிறந்த நாளில் புதுச்சேரியில் இருந்து அவருக்கு வாழ்த்துக்களை, மலரஞ்சனியை அவருடைய அன்பு உள்ளங்கள் இன்னும் இருக்கிறார்கள். பாரதியுடைய கவிதைகளை பாடி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மகாகவி பாரதிக்கு புகழஞ்சலியும் செலுத்துகிறேன் என்று அனைவரும் மகாகவி பிறந்த நாளில் அவர் எழுதிய உன்கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்று அற்புதமாக எழுதிய அந்த மகாகவி பாரதி நம்மோடு இல்லை என்றாலும் அவர் விட்டு சென்ற தமிழ், அவர் உருவாக்கிய அற்புதமான கவிதைகள் பாமரருக்கும் புரிய வைக்க வேண்டிய அற்புதமான செயலை செய்த மகாகவி புகழ் வாழ்க என்று சொல்லி அனைவரும் Puduvai Amirtha KuRalுக்கு ஆதரவு கரம் நாட்டுங்கள் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.